ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என்ற அனைத்து விஷயங்களையும் நமது டீட்டெயில்டான இந்த பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க, மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்தந்த பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் ரெண்டு விஷயங்களை நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் கடைபிடிக்கணுங்க. அதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும். முதலாவது என்னன்னா, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ரெண்டாவதா, நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடித்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ஐந்தாம் இடத்தில் 5 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் ஐந்தாம் இடத்தை குரு பகவான், ஐந்தாம் இடத்தில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்க்கிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பதவி நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி கிடைக்காத பதவிகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. இது தவிர உங்களது குழந்தைகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களது குழந்தைகள் அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பேர குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. குழந்தைகள் மூலம் ஆனந்தம் பெருகக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேர்த்த செல்வம் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்காக நல்லா வேலை செய்யும். எனவே அதை பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் ஏற்படுங்க. மேலும் அதிகமான ஓய்வை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான ஓய்வு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதால் ஓய்வை சிறப்பாக இன்றைய தினம் அனுபவிப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் அதன் மூலமாக மேம்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது செல்வத்தை சேமிக்கிறதுக்கு நீங்கள் சிறப்பான யோசனைகளை செய்து நல்ல ஒரு பிளான் பண்ணி இன்னைக்கு சேவிங்ஸ்ல அதிகமான நல்ல பலன்களை பெறுங்கள் நண்பர்களே.
உங்களுக்காக நீங்கள் சேர்த்த செல்வமானது இன்றைய தினம் உங்களுக்காக நல்லா வேலை செய்யும். இன்றைய தினம் உங்கள் வீட்டு கடமைகளை மட்டும் புறக்கணித்து விடாதீர்கள். உங்களது கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்யுங்க. இல்லைன்னா உங்க கூட வாழக்கூடிய ஒருவர் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எனவே கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. மற்றவர்களுக்கு எந்த மன உளைச்சலும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் உங்களது கடமைகளை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையணும், பரஸ்பரமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படணுங்க. அதற்காக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிட வேண்டும். உட்கார்ந்து அமர்ந்து உங்களது பிரச்சனைகளை நீங்கள் டிஸ்கஸ் பண்றது நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மனசை விட புத்தியை கேட்டு முடிவெடுக்க வேண்டியது நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. நீங்கள் மனசு சொல்றதை கேட்கறதா புத்தி சொல்றதை கேட்கறதா அப்படின்றத நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா மனம் ஒரு குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலைந்துட்டு தான் இருக்கும். ஆனா புத்தி அப்படி இருக்காது. ஸோ நீங்க புத்தி சொல்ற மாதிரி கேட்கறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தனிப்பட்ட இடம் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையில கிடைக்கும் நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக உங்களுக்கு இனிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை சூப்பராகவே இருக்கு நண்பர்களே. உட்கார்ந்து உங்கள் பிரச்சனைகளை அமர்ந்து பேசுங்கள். இன்றைய தினம் நல்ல கலகலப்பான சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் உங்களது காதல் வாழ்க்கையில் அமைந்திருக்கு நண்பர்களே. வியாபாரம் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நல்ல தன லாபங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே அதிக வருமானம் காரணமாக இன்றைய தினம் உங்களது செல்வ நிலை உயருங்க. செல்வ செழிப்பான நாள் கூட இன்றைய தினம் சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் புதிய பதவியேற்பு விழா நடத்தக்கூடிய அளவிற்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பதவிகள் கிடைக்கும் நாள் இன்றைய தினங்க. எல்லா விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமைது. குடும்பம் நல்லாவே இருக்கும். உங்களது குடும்ப வாழ்க்கையானது மிக மிக சிறப்பாக நல்ல கலகலப்பான சூழ்நிலையிலும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் சூப்பராக இருக்குங்க. உங்க குடும்ப உறுப்பினருடைய ஆரோக்கியம் ரொம்ப அதிகமாக நல்லா இருக்கும். இந்த தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளிலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லார்கிட்டையுமே இன்னைக்கு நல்ல செல்வாக்கோட இருப்பீங்க. மற்ற சுற்றத்தார்கள் அனைவரிடமும் இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு கண்டிப்பா உயரும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது rasi palangal, பொதுவான rasi palangal உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக, ஒரு நண்பனாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல பிளானை ஏற்படுத்திக் கொள்ள உதவும் என்பதால் நீங்கள் தினசரி அதை ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்காக இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் டார்க் கிரீன் கலரை யூஸ் பண்ணுங்க. அடர் பச்சை நிறத்தை யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க.
அடர் பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்தில் நீங்கள் சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுல நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். கொஞ்சம் பிரேக் பண்ணி நீங்கள் உங்கள் முடிவுல இருந்து எடுங்க. அவசரப்பட்டு தாம் தூம்னு ஏனோ தானோன்னு சில முடிவுகளை எடுத்துவிட வேண்டாம். இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. எனவே குழந்தைகள் மூலம் ஆனந்தம் பெருகும் நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உண்டாகுங்க. சேமிப்பது தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இருந்து ரொம்ப அதிகமாக இன்னைக்கு இருக்கு. வியாபாரத்துல உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அலைச்சல்களுக்கு ஏற்ற நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையுங்க. நல்ல அனுபவங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் வியாபாரிகள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் அனுபவம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கி ஒற்றுமை புலப்படும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நல்ல மனமகிழ்ச்சியான ஒரு இணக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுங்க. எனவே ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். நிறைய பேருக்கு நமது வீடியோ பிடிச்சிருக்குதுங்க உண்மையிலேயே. ஆனால் நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை. கீழே அந்த தம்ஸ் அப் பட்டன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர் நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஒரு ஏதுவாக அது அமையுங்க. ஸோ இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பருடைய ராசி வந்து வேற ராசி, மீன ராசி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை வந்து கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து 12 விதமான ராசிகளுக்கும் உண்டான தனித்தனி லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணுறது மூலமாக எல்லா விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை வந்து 12 ராசிகள் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் அதில் இருக்கு. ஸோ அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை பற்றி உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுது. உங்களது கருத்துக்கள் எதுவானாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிங்க. மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நமது பொதுவான ராசி பலன்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.